அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் பணிவான வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் 9ஆம் நாள் சோமவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 5:48. திதி இரவு 9:06 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் பிற்பகல் 2:18 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. யோகம் பிற்பகல் 12:32 வரை திருதி, பின்பு சூலம். கரணம் காலை 10:16 வரை கரசை, பின்பு இரவு 9:06 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சந்திரன் ரிஷபத்திலும், சூரியன் குரு மிதுனத்திலும், புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை. மீண்டும் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.